TNPSC குரூப் 4 தேர்வு முடிவு எப்போது வெளியாகும்? டிஎன்பிஎஸ்சி தலைவர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. TNPSC குரூப் 4 தேர்வு முடிவுகளானது கடந்த ஆண்டுகளில் உள்ளது போல் இல்லாமல் இந்த ஆண்டு மிக விரைவாக தேர்வு முடிவுகள் வெளியாகும் என டிஎன்பிஎஸ்சி தலைவர் அறிவித்துள்ளார். TNPSC குரூப் 4 தேர்வு முடிவுகள் முடிந்தவுடன் டிஎன்பிஎஸ்சி தலைவர் பத்திரிகை நிருபருக்கு அளித்துள்ள பேட்டியில், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் 4 தேர்வு முடிவுகளை மூன்று மாதங்களில் வெளியிடும் எனவும் அதன் தலைவர் எஸ் கே பிரபாகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த டிஎன்பிஎஸ்சியின் தேர்வு முடிவு ஓஎம்ஆர்களை ஒரு மாதங்கள் திருத்தும் பணியானது நடைபெற்று முடிந்துவிடும் எனவும், மேலும் அதில் ரேங்க் லிஸ்ட் வெளியிடும் பணிக்காக கடந்த ஆண்டுகளில் இல்லாதது போல் இந்த ஆண்டு மிக விரைவாக மூன்று மாதங்களுக்குள் மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகளை வெளியிடும் என அதில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.